அட நீ வாங்கிட்டியா? இலை அறுத்துட்டோம்ல, இலை தண்ணி ஊற்றி விட்டு எங்க தண்ணிங்க எங்க இலை?
ஒழுங்கா இலை கொண்டா.
யாருக்கு?
அங்க கூட அங்க பண்ணுக்கு எங்களுக்கு கொடுத்தாச்சு.
அந்தாண்ட ஒரு அங்க பாரு வளர.
அங்க வளர்ற தம்பிக்கெல்லாம் கொடு.
ஆய், போய் உங்க அம்மால கூப்பிடு. குமிஞ்சு குமிஞ்சு நிமிர முடியல.
வாங்கி இலையில
எத்தனை வாட்டிமா கூப்பிடுற? இந்தா.
என்ன ஆறு கொடுக்காது
கொடுக்குறாரு.
வாங்கினவன் தான். எல்லாத்துக்கும் போட்டு கூட.
அந்த கையில தான் கொஞ்ச நேரம் வச்சு தம்பி பிள்ளைங்க.
அங்க கூட அங்க பண்ணுக்கு எங்களுக்கு கொடுத்தாச்சு.
அந்தாண்ட ஒரு அங்க பாரு வளர.
அங்க வளர்ற தம்பிக்கெல்லாம் கொடு.
ஆய், போய் உங்க அம்மால கூப்பிடு. குமிஞ்சு குமிஞ்சு நிமிர முடியல. எத்தனை வாட்டிமா கூப்பிடுற? இந்தா. ஆய், போய் உங்க அம்மால கூப்பிடு. குமிஞ்சு குமிஞ்சு நிமிர முடியல.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் ஊஞ்சக்காடு பகுதியில் முத்து முனீஸ்வரன் ஆலயத்தில் சிறப்பான முறையில் பூசை நடப்பது உள்ளது. அதனால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து வெளியில இருந்து வந்து இந்த சிறப்பான முறையில் இந்த சாமியை பிரார்த்தனை செஞ்சால் அவர் நினைச்ச காரியங்கள் நிறைவேறுது. அதனால் திருமணம் ஆகாத மக்களுக்கு அனைவருக்கும் திருமணம் ஆகுது. குழந்தைங்களே இல்லை அப்படின்னு சில காலங்கள் இல்லாமல் வந்து இந்த முனீஸ்வரனை வணங்கி அவங்க வேண்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். அதுக்கு மேல்படி அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் முத்து முனீஸ்வரன் கொடுத்துருக்கிறாரு. அதனால் நிறையா காலங்கள்லாம் வந்து மக்கள் சிறப்பான முறையில் இவரை பணிவிடை செஞ்சு இவருக்கு சிறப்பான பூசைகள் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. திங்கள், வெள்ளி, அமாவாசை எல்லா நாளும் இவருக்கு முத்து முனீஸ்வரன் கோயிலில் பூசை, அன்னதானம், வாக்கு எல்லாமே நடப்பது உள்ளது.
அந்த பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த பூசையை கண்டு கழித்து சிறப்பான முறையில் அவரை பெற்றுக்கொண்டா அவர் நல்ல அருள்வாக்கு கொடுக்குறாரு முனீஸ்வரா.
மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி அடுத்துள்ள உப்புப்பள்ளம் ஊஞ்சக்காடு பகுதியில் உள்ள முத்து முனீஸ்வரன் ஆலயத்தில் மாதந்தோறும் அமாவாசையை முன்னிட்டு அபிஷேக பூஜை நடைபெற உள்ளது. இதில் வந்து கலந்து கொள்ளும் பக்தர்கள் அனைவருக்குமே வந்துட்டு இப்போ எந்த குறையாக இருந்தாலும், தொழில் முடக்கம், குழந்தைங்கள் இல்லாதவங்கள்லாம் வந்துட்டு வேண்டுதல் வச்சா சீக்கிரம் குழந்த பிறக்கும்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் ஊஞ்சக்காடு உப்புப்பள்ளம் அருகில் உள்ள ஊஞ்சக்காடு முத்து முனீஸ்வரன் கோயிலில் நான் இருக்கேங்க. இப்போ நான் வந்து சொந்த ஊர் கூனாண்டியூர். நான் இந்த ஆலயத்துக்கு ஒரு 2 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். இங்கே வந்து எந்த ஒரு வேண்டுதலை, சிறப்பான பூஜை, நல்லது கெட்டது எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பூஜை நடக்குது. அமாவாசை, மதியம், திங்கள், வெள்ளி எல்லா நாள்லையும் நடக்குது. ஒரு நம்ம வைக்கிற வேண்டுதலை நல்லா நிறைவேறுது. நம்ம வரத்துக்கான வழி எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே உப்புப்பள்ளத்தில் இறங்கி ஊஞ்சக்காடுன்னு கேட்டாவே ஆட்டோவில் கொண்டாந்து விட்ருவாங்க. ரோடு வசதி எல்லாமே இருக்குது. எல்லா சிறப்பான பூஜைகளும் இங்கே நடக்குது. நீங்கள் இந்த இதில் எல்லாத்தையுமே எல்லாருமே ஊர் பொதுமக்கள் எல்லாமே கலந்துக்கலாம். வெளி ஜனங்கள் எல்லாமே கலந்துருக்கலாம். எல்லா பூஜையும் நல்லா சிறப்பாக.
மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஊஞ்சக்காடு உப்புப்பள்ளம் அருகில் உள்ள முத்து முனீஸ்வரன் அமைஞ்சிருக்குது. இதில் எல்லா பூசைகளும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் எங்களை மாதிரி எல்லோரும் வைக்கிற வேண்டுதல் கோரிக்கை எல்லாமே சிறப்பாக நடக்குது. நீங்கள் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் வந்து பூஜையில் கலந்துக்கலாம், எந்த ஒரு வேண்டுதலும் வைக்கலாம். பிள்ளைங்களுக்கு படிப்பு கல்வி எல்லாமே நம்ம எப்படி நினச்சி கும்பிட்றோமோ அந்த மாதிரி நல்லா நிறைவேறுது. குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்குது. மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் கொடுக்குது. வீடு வாசல் நிலம் சொத்து பத்து நமக்கு என்ன குறைகள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் மண்டியிட்டு வணங்குனீங்களா உங்களுக்கு நல்ல மிகப்பெரிந்த சிறப்பாக இந்த முத்து முனீஸ்வரன் உங்களுக்கு அன்போடு கொடுக்குறாரு.
முனீஸ்வரா சரணம். இன்றைக்கு சிறப்பான அமாவாசை பூஜை நிறைவடைந்தது. இந்த முத்து முனீஸ்வரன் கோயில் எங்கே இருக்குதுன்னா, சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டி கிராமம் உப்புப்பள்ளம் அருகில் உள்ள ஊஞ்சக்காட்டில் அமைந்திருக்குது. இந்த முத்து முனீஸ்வரன் சிறப்பு பூஜை என்னென்னா, இந்த பூஜைக்கு வேண்டுதல் வச்சா, அனைத்து வேண்டுதல் வச்சாலும், ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு வீட்டில் செய்வனை, பில்லி சூனியம், எந்த ஒரு பிரச்சனைனாலும் இந்த முத்து முனீஸ்வரன் ஆலயத்தில் வந்து மண்டிட்டு வேண்டிக்கிட்டால் எல்லா ஒரு இதுவும் சிறப்பான முறையில் நிறைவேற்றி பண்ணி கொடுக்குறாரு இவர் முனியப்பன். நீங்கள் அனைவரும் வந்து இந்த முத்து முனீஸ்வரன் ஆலயத்தில் கலந்த ஒரு சிறப்பு பூஜையில் கலந்துக்கிட்டு நலம் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இது ரெண்டாவது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நிறையா பேருக்கு பேய், பில்லி, சூனியம் அந்த மாதிரி வச்சிட்றாங்க. குடும்பத்தில் ஒரு செய்வனை பண்ணி வச்சிட்றாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது கஷ்டத்துலலாம் இந்த ஆலயத்தில் வந்து நின்னா எல்லாமே நீக்கி கொடுக்குறாரு. நலம் பெற்று நல்லபடியாக மக்கள் வந்து எல்லாம் இந்த முத்து முனீஸ்வரன் ஆலயத்துக்கு வந்து நலம் பெற்று நல்லபடியாக வாழணும்னு இந்த முனீஸ்வரனை வேண்டிக் கொண்டு முனிப்பா சரணம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.